Hi hello guys, Bigg Boss season எயிட்கான update பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் contestants யாரெல்லாம் வர போகிறாங்க, அந்த old contestants உள்ளே வர போகிறேன்னு சொல்லியிருந்தாங்களே அது யார் அப்படின்றதுக்கான பின்னணி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. So Bigg Boss season eight வந்து பார்த்திங்கன்னா vijaysethupathi அவர் தொகுத்து வழங்குற மாதிரியும், அதாவது வரப்போகிற அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோவை கிராண்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ப்ரோமோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ ரொம்பவே சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லோகோ, ஸோ லோகோ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கலர் கலராக நிறையா உள்ள டைமண்ட் வச்சிருக்க மாதிரி, கல் வச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரம்மாண்டமாக கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்குது. ஏதோ டிஷாண்டனாக ரெண்டு பக்கம் கட் பண்ணி வச்ச மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த சிம்பிள்னஸ் எதுக்கு அப்படின்ற விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் புதுசாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். போக போக நமக்கு பழகிடுங்க, அதுதான் கான்செப்ட்டுங்க. ஸோ இப்போ உள்ளே வரப்போகிற contestants வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு சில பேர் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் கன்ஃபார்ம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் பிரபலமாக பேசப்பட்டு வந்துட்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் ரவேந்திரன் சொல்லக்கூடிய இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கண்டிப்பாக வரப்போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இவரும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கண்டினியூஸாக இவர் தாக்கு பிடிப்பார் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கணுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சீரியல் ஆர்டிஸ்ட்டை உள்ளே கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆர்டிஸ்ட் வரத்துக்கும் பாரதி கண்ணம்மாள் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோ இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவர் உள்ளே வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் கண்டிப்பாக உள்ளே வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காத்து கருப்பு கலை இவர் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைனா இப்போ ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடியவர் தான் டாக்டர் திவாகரன்றவர். ஸோ இவரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவ்வளோ இருந்தாலும் இந்த list பெருசாக நம்ம சொல்ல போகிறது யாருமே உள்ளே வரப்போகிறது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றியும் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம இவ்வளோ கவனிச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக மீடியாவில் இருக்கக்கூடிய அவங்களும் கவனிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரட்டாக தான் வச்சிருப்பாங்களே தவிர ஓப்பனாக இன்னார் தான் வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக அவங்க அனௌன்ஸ்லாம் பெருசாக பண்ண போகிறது கிடையாது. பட் நமக்கு ஒரு கெஸ்ட் கிடைக்கும். ஸோ இவங்கெல்லாம் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே கொஞ்சம் கசிகிற ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு contestants வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த old contestants யாருப்பா உள்ளே வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லக்கூடிய பேர் பார்த்திங்கன்னா pradeep antony இவர் தான் சொல்கிறாங்க. ஏன்னா போன சீசன் இவர் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்ற ஒரு காரணம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசின விஷயமும் அப்படி தான் இருந்துச்சு. ஓவராக கெட்ட வார்த்தை பேசுறது, அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சிரிக்கிறன்ற பேர் இன்னொருத்தர் வெறுப்பேற்றுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்தை தான் அவர் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருந்தார் தவிர கேம் ஃபோக்கஸாக ஒன்றும் எனக்கு விளையாட மாதிரிலாம் அவர் தெரியாது. மற்றவங்களாம் கம்பேர் பண்ணும்போது இவர் கொஞ்சம் ஹைப் அதிகமாக ஏற்றிட்டு இருந்தார். அந்த ஹைப் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இவருக்கு வந்து ஓட் போட்டாங்களே தவிர அவருக்கு தனித்துவமாக ஸோ இவர் இப்படி பண்ணார்ப்பா, சூப்பராக பர்ஃபார்மாக விளையாடினார் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. பட் நீங்கள் ஆனஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்ற விஷயம். ஸோ மறுபடியும் இவர் உள்ளே விட்டால் மட்டும் என்ன நடந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் நினைக்கலாம். பட் உள்ளே இவர் வந்தாலும் அமைதியாக ஆடினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் ஓவராக கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டோ திட்டிக்கிட்டோ கத்திக்கிட்டோ ஏன் இஷ்டத்துக்கு தான் இருப்பா அப்படின்ற இந்த ஆட்டிடியூடை குறைச்சிக்கிட்டு இருந்தாவே உள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் இவர் உள்ளே வருவாரான்றதே இங்கே ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா இவரை விட நிறைய பேர் சூப்பராக ஆடினவங்களாம் இருக்காங்க. old கண்டிஷன்ஸ் எடுக்கும்போது நிறைய பேருக்கு சான்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியே போனவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களே யாராவது கொண்டு வந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் அந்த வகையில் யார் old கண்டிஷன்ஸ் வரப்போகிறாங்கன்ற விஷயம் இன்னும் ஸ்ட்ராங்காக தெரியல. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்ற விஷயத்தையும் அடுத்த ஒரு அப்டேட்டில் பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.